இல்லை, ம், அழகாக பூத்துருக்கு. ஊருக்கு போய் வந்ததுமே இதுதான் கண்ணுக்கு மாட்டுச்சு. இரு, அம்மா தர, அம்மா தர. அப்படி சிசர் எடுத்து வந்து கட் பண்ணிக்கலாம்னா, சிசர் எடுத்து வந்து கட் பண்ணலாம். அப்படியே பிரிக்கக்கூடாது, பிச்சுக்கும். வா, சிசர் எடுத்து வரலாம் வா. தலையில் வச்சுக்கலாமா? ரோஸு கட் பண்ணியாச்சு. எங்கம்மா வைக்கிறது? பூ எங்கே வைக்கணும்? எங்கே வச்சுக்கிறது? எங்கே? பிரிக்கக்கூடாது, பிச்சு போடக்கூடாது. தலையில் வைக்கலாம் தா. பாப்பாக்கு தலையில், அம்மாக்கு பிரிக்காதுடா. ஐயோ, மொத்த பிச்சே போட்டுருவா. நான் போகிறேன் போ, பாய். அவ பிச்சிட்றா. வந்து வாங்கிடலாம். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த ரோஸ். ரெண்டு வாரம் ஊருக்கு போனதுனால முட்டை வாங்காமல் இருந்தது. பால்வாடியில் பாப்பாக்கான முட்டை ஆறு முட்டை தந்திருந்தாங்க. அதையும் போய் வாங்கிட்டு அவளை அங்கேயே பால்வாடியிலே சாப்பாடு ஊட்டி கூட்டிகிட்டு வந்துட்டேன். வந்துட்டு இன்னும் ஆட்டம் ஆடின்னுக்கிறா பாருங்க. நன்னியா? தண்ணி இல்லை, நன்னி வேணுமா? என்ன வேணா? நன்னியா? என்ன வேணா? இங்கே இருக்குது வா. பனங்கிழங்கு அத்தை வாங்கி வேக வச்சு வச்சுட்டு இருந்தாங்க. அதை பிச்சு தந்தால் சாப்பிடவே இல்லை. அதை விட்டுட்டு இப்போ நன்னி நன்னின்னு விளையாண்டுக்கிறா. பூ வச்சுட்டா அத்தை, பூ வச்சுட்டா அழகாக வச்சுன்னுக்குறாங்க கொண்டையில். ம்.